வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு. போஸ்ட் ஆபீஸில் 50 ரூபாயை முதலீடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு 35 லட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இலவச காப்பீடாக 25 லட்சமும் கொடுக்க போறாங்க. அது என்ன திட்டம், இந்த திட்டத்தில் யாரெல்லாம் பலன் பெற முடியும், அதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது, அது மட்டுமல்லாமல் இந்த திட்டத்தில் என்னென்ன சலுகைகள் எல்லாம் இருக்கு, இது போன்ற கூடுதலான விவரங்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நாங்க சொல்லக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு முழுசா தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மக்களே, 50 ரூபாயை முதலீடு செய்வதன் மூலம் 35 லட்சம் கொடுக்கக்கூடிய அசத்தலான போஸ்ட் ஆபீஸ் திட்டத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம சுரக்ஷா யோஜனா திட்டம். இந்த திட்டம் இந்திய அஞ்சல் துறையால் வழங்கக்கூடிய ஒரு கிராமப்புற அஞ்சல் ஆயுள் காப்பீட்டு திட்டம். இது பொதுமக்களுக்கு நிதி பாதுகாப்பையும் சேமிப்பை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டிருக்கிறது. அதோடு இந்த திட்டத்தின் மூலமாக விண்ணப்பதாரருக்கு வாழ்நாள் முழுவதும் காப்பீட்டு தொகை வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் உறுப்பினர்கள் மாதம் 50 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரையிலும் தொகையை செலுத்த முடியும். இது அவர்களின் வயதையும் ஓய்வு பெறும் வயதையும் பொறுத்து ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். ஒருவர் 25 வயதில் 2 லட்சம் காப்பீட்டை 60 வயதில் பெற வேண்டுமானால் மாதம் சுமார் 400 அல்லது 450 வரை செலுத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை தொடங்கும் காலத்தில் 55 வயதிலிருந்து 60 வயது வரை ஓய்வு வயதை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். தேர்வு செய்யப்பட்ட வயதுக்கு வந்தவுடன் உங்களுக்கு ஒரு நிலையான தொகை மாத வருமானமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் குறைந்தது 10,000 முதல் 10 லட்சம் வரை காப்பீட்டு தொகையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் வாழ்நாள் முழுவதும் ஓய்வூதியம் பெற முடியும் என்பதோடு திட்ட உரிமையாளருக்கு ஏதேனும் மரணம் அடைந்தால் அவரது நியமிக்கப்பட்ட வாரிசுதாரருக்கு முழுமையான தொகை வழங்கப்படும். இது ஒரு வகையில வாழ்க்கை காப்பீட்டு திட்டமாகவும் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் மெச்சூரிட்டியாக 35 லட்சம் வரை பெற முடியும் அப்படிங்கிறத ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிக்கலாம், என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அஞ்சலகத்தை நேரில் அணுகி ஆதார் அட்டை, முகவரி சான்றிதழ் மற்றும் புகைப்படம் கொண்டு செல்ல வேண்டும். மருத்துவ சான்றிதழ் இதற்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்திற்கு பதிவு செய்த பிறகு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அஞ்சலக ஊழியர்கள் அல்லது இந்திய அஞ்சல் இணையதளம் மூலமாக உங்களுடைய சந்தேகங்களை எல்லாம் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிராம சுரக்ஷா யோஜனா திட்டத்தில் விண்ணப்பிப்பதற்கான வயது தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 19 வயதிலிருந்து 55 வயது வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் அவர்கள் கட்டக்கூடிய பிரீமியத்தை நிறுத்துவதற்கான வயது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55 வயது அல்லது 58 ஆண்டுகள் அல்லது 60 வயதுக்குள்ள அவங்க கட்டக்கூடிய பிரீமியத்தை நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் சேரக்கூடிய நபர்கள் தங்களுடைய பிரீமியத்தை ஒவ்வொரு மாதமும் அல்லது 3 மாதங்களுக்கு ஒரு முறையும் அல்லது 6 மாதங்களுக்கு ஒரு முறையோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறையோ செலுத்திக்கலாம். அந்த ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. அதோடு இந்த திட்டத்தில் RPLIயின் இன்சூரன்ஸ் மற்றும் அதிகமான போனஸ்களும் கொடுக்கப்படுகிறது. நீங்க இந்த திட்டத்தில் சேருவதற்கு மருத்துவ பரிசோதனை செய்ய விரும்பவில்லை என்றால் உங்களுக்கு வழங்கக்கூடிய அதிகபட்ச காப்பீட்டு தொகை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 லட்சம். மற்றும் நீங்க இந்த திட்டத்தில் சேர்ந்த பிறகு சூழ்நிலை காரணமாக பிரீமியத்தை பாதியில கட்ட முடியல அப்படின்னாலும் மீண்டும் விடுபட்டு போன அந்த பிரீமியத்தை எல்லாம் செலுத்தி இந்த பாலிசியை புதுப்பிக்க முடியும். அதோடு 36 மாதங்களுக்கு பிறகு நீங்க இந்த பாலிசியை சரண்டர் பண்ணிட்டு பணத்தை வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காப்பீடு செய்யப்பட்டவர்கள் 48 மாதங்களுக்கு பிறகு இந்த திட்டத்தின் மூலமாக கடனும் பெற்றுக்கொள்ளலாம். அதற்கான வட்டி விகிதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்த திட்டம் முதிர்வடையும் பொழுது விண்ணப்பதாரர் உயிருடன் இருந்தால் அவர்களுக்கு முழுமையான முதிர்வு தொகையும் சலுகை தொகையும் அதோடு பொருந்தக்கூடிய போனஸ்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிராம சுரக்ஷா யோஜனா திட்டமானது ஓரளவு சிறிய முதலீட்டுடன் பாதுகாப்பான எதிர்காலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற அரசு அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.